ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம கோடைக்கால விடுமுறை மாணவர்களுக்கு உகந்த யோகாசனங்கள், முத்திரைகள், அவர்கள் எப்படி திடமாக வாழணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மாணவர்களுக்கும் பள்ளி பருவத்திலே அவங்களுக்கு உடல் தசைகள் கட்டுக்கோப்பாக இருக்கணும், பருமனாயிடக்கூடாது. நிறைய மாணவர்கள் எந்த ஒரு பயிற்சியும் செய்யாமல் வாழ்கின்ற பொழுது, நடைப்பயிற்சியோ எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உடல் எடை கூடுகின்றது. அப்போ மாணவ பருவத்திலேயே உடல் எடை சரியாக அந்தந்த வயதுக்கு ஏற்ற வகையில் வச்சுக்கிடணும். சில மாணவர்கள் உடல் தசைகள் அதிகமாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களும் இன்றைக்கு நாம் பயிற்றுவிக்கக்கூடிய இந்த ஆசனங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வயதிற்கு ஏற்ற தசை கட்டுப்பாடு உடலில் இருக்கும். இரண்டாவது, நிறைய மாணவர்களுக்கு கோபம் அதிகமாக வருகின்றது. இப்போ நம்ம பார்க்குறோம், முன்கோபத்தினால் மாணவர்களே சில தகாத செயல்களை பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் வருத்தப்படுறாங்க. அப்போ முன்கோபம் வராமல் இருப்பதற்குரிய யோக பயிற்சிகள். அதே மாதிரி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உடலில் உயிர் சக்தி, அந்த உயிர் ஆற்றல் நன்றாக இருக்கணும், வித்தாற்றல் நன்றாக இருக்கணும். அப்போ தான் அவர்கள் தேஜோமயமாக ஓஜஸாக அவர்கள் சிறப்பாக வாழ முடியும். அப்போ உடம்புல உயிர் சக்தியை நன்றாக தக்க வச்சுக்கிடணும் அப்படின்னா பள்ளி பருவத்தில் அவர்களுக்கு புலன் அடக்கம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அந்த புலனடக்கத்தை கொடுக்கக்கூடியது, மன ஒருமைப்பாட்டை கொடுக்கக்கூடியது யோக பயிற்சி ஒன்று தான். அப்போ மாணவ பருவத்திலேயே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நீங்கள் தாராளமாக விடுமுறை காலகட்டத்தில் ஒவ்வொரு மாணவர்களும் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு உடல் மசில்ஸில் கரெக்டாக கட்டுக்கோப்பு இருக்கும், இளமையோடு இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், மன ஒருநிலைப்பாடு கிடைக்கும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை, உயிர் சக்தியை நல்ல விஷயங்களுக்கு, திடமான சிந்தனை, வளமாக வாழ்வதற்குரிய வழிமுறைகளுக்கு அந்த உயிர் சக்தியை பயன்படுத்தி சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஹஸ்த தனுராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலைக்கு போவோம். பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. இப்போ வலது கால் மடிச்சுக்கோங்க. வலது கையினால் அதை பிடிச்சிக்கோங்க. அந்த காலை அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலையை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அடுத்த கால் மடிச்சுக்கோங்க.
மெதுவாக மூச்சு உள்ளிழுத்துட்டே கை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வலது கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out, relax. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ இது நல்லா உடல் வளையும் தன்மை வந்துடும். இப்போ தனுராசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out பண்ணிவிட்டு ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மாணவ செல்வங்களுக்கு ஈஸியாக இந்த பயிற்சி வந்துடும். மீண்டும் ஒரு முறை தனுராசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out பண்ணிவிட்டு ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ தனுராசனத்திலேயே ஃப்ரண்ட் அண்ட் பேக் முடிஞ்ச அளவு பண்ண போகிறாங்க. தனுராசனம் பண்ணிக்கோங்க. மெதுவாக மெதுவாக அந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் நார்மல் ப்ரீத்திங்கில் ஒரு 2 to 3 times relax பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ தனுராசனத்தில் மெதுவாக பக்கவாட்டில் முடிந்த அளவு முதல்ல தனுராசனம் அப்படி ஒரு சைடு, அடுத்த சைடு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே, ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ சில மாணவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கலாம். அவங்க 5 மினிட்ஸ் இந்த முத்திரையில் அப்படியே இருங்க. நார்மல் பிரீத்திங்கில் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முதிரை எல்லா விரலும் அடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடல் விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இப்போ விடுமுறை காலத்தில் மாணவர்கள் 5 நிமிடம் அந்த முத்திரையில் இருக்கலாம். முன்கோபம், படபடப்பு அது அனைத்துமே நீங்கி அமைதியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உடல் எடை சமப்படுத்துவதற்கு சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் பருமனாக இருக்கக்கூடிய மாணவர்கள் 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. மாணவர்களுக்கு பத்மாசனம் ஈஸியாக வந்துடும். முதல் முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். அந்த மூச்சு வெளியிடும் போது நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்கள் காலையில் பத்மாசனம், மாலையில் வஜ்ராசனம் அந்த மாதிரி மாற்றி முத்திரை பண்ணிக்கலாம். முதல் முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே, 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை, கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னுடைய மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை அழகாக ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் காலை மாலை இருவேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடிந்தால் விடுமுறை காலகட்டத்தில் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடல் எடை சமமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும், முன்கோபம் வராமல் நிதானமாக செயல்படக்கூடிய நிலை கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் முழுமையான வெற்றியை தரும். கோபம் நமக்கு வாழ்க்கையில் பல வகையான தடைகளை கொடுக்கக்கூடியது. கோபம் இல்லாமல் சாந்தமாக வாழக்கூடிய நிலை வந்துருச்சுன்னா இரத்த அழுத்தம் வராமல் சிறப்பாக வாழ்கின்ற நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.